புதிய கல்வி மறுசீரமைப்பு குறித்து 9 மாகாணங்களிலும் கலந்துரையாடுவோம், பிரதமர் ஹரிணி அறிவிப்பு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. புதிய கல்வி மறுசீரமைப்பு திட்டத்தை முன்னெடுத்து செல்ல 9 மாகாணங்களுக்கும் சென்று கலந்துரையாடல்களை மேற்கொள்வோம். அதே நேரம் இதற்கு பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் உள்ளிட்ட சகல தரப்பினரின் பூரண ஒத்துழைப்பு அவசியமாகும் என பிரதமரும் கல்வி அமைச்சருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்கள் நேற்று தினம் பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரையின் போது அவர் தெரிவித்த கருத்தும் பிரதானமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே நேற்று பல விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். உத்தேச கல்வி மறுசீரமைப்பு தொடர்பான உரிமை தொடர்பில் எதிர்க்கட்சியினர் பல்வேறு கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். ஆனால் அது தேசிய மக்கள் சக்தி முன்வைத்த யோசனைகள் அல்ல என்பதனை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். இது உலக மாற்றத்துக்கமைய ஒவ்வொரு காலத்தில் கலந்துரையாடப்பட்டு உருவானது. இதனால் எவருக்கும் தனிப்பட்ட உரிமை கிடையாது. இப்போது ஏற்பட்டுள்ள கல்வி மறுசீரமைப்புடன் பலரும் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். தற்போதைய கல்வி முறையில் பல்வேறு குறைபாடுகளும் பிரச்சனைகளும் உள்ளன. பாடசாலைகள் தொடர்பில் நடத்தப்பட்ட கணக்கெடுப்பில் இடைவிலகும் பிள்ளைகள் தொடர்பான தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இவர்கள் இப்போது எங்கே இருக்கிறார்கள், இவர்களில் எத்தனை பேர் சிறைச்சாலையில் இருக்கிறார்கள், எத்தனை பேர் குறைந்த சம்பளத்தில் இருக்கிறார்கள் என்று ஆராய வேண்டும்.
සංකල්ප ජාතික ජන බලවේගය ඉදිරිපත් කරපු සංකල්ප නෙවෙයි. ඒක මොන දේශපාලන පක්ෂයකටවත් අයිති සංකල්ප නෙවෙයි.
எம்மிடம் இருந்து கிடைக்க வேண்டிய கல்வி அவர்களுக்கு கிடைக்கவில்லை.
මොඩියුල් කියන දේවල්, ක්‍රෙඩිට් කියන දේවල්, විෂය මාලා තුල අන්තර්ගත විය යුතු දේවල්, මේවා ගෝලීය සංකල්ප.
அதே போன்று தொடர்ச்சியாக பாடசாலைகளுக்கு வராத பிள்ளைகளும் இருக்கிறார்கள். இதனால் எமக்கு இப்போதும் எஞ்சியுள்ள பிரச்சனைகள் இருக்கின்றன.
ගෝලීය සංකල්ප තුල ඒවා එක එක අවධිය තුල සාකච්ඡාවට භාජනය වෙලා ඒවා ප්‍රතිපත්ති වලට ඇතුල් වෙනවා.
அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கே நாங்கள் முயற்சிக்கின்றோம். இது கல்வி மறுசீரமைப்பு பாடங்களோடு மட்டும் தொடர்புடையது அல்ல, பரந்தளவான மறுசீரமைப்பாகும்.
ඒකට කර්තෘත්වයක් අයිතියක් ගන්න අපි කාටවත් බෑ.
கல்வி மறுசீரமைப்புக்கு பாடங்களை மட்டும் மாற்றி பயனில்லை, அதற்கு அப்பாலான விடயங்கள் உள்ளன.
මේක දැනුම කියන එකට එක අයිතිකාරයෙක් නෑනේ, සංකල්ප වලට එක අයිතිකරුවෙක් නෑ.
இதன்படி பல்வேறு வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்படுவதோடு தேவையான அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தவும் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றன.
ඒවා විශ්වීය සංකල්ප. අධ්‍යාපනය වෙනස් විය යුතුයි සහ අධ්‍යාපනය ප්‍රතිසංස්කරණ සිදු විය යුතුයි කියන ඒ අදහස අවුරුදු ගණනාවක් තිස්සේ කියවෙච්ච දෙයක්.
பாடசாலைகளை அபிவிருத்தி திட்டங்கள், டிஜிட்டல் கல்விக்கான வசதிகள், மனித வளங்கள் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பிலும் ஆராய்ந்து குறைபாடுகளை தீர்க்க நடவடிக்கை எடுப்போம். இதேவேளை எமக்கு தொடர்பில் மக்கள் ஆதரவு பெற்றோரின் பங்களிப்பு, ஆசிரியர்களின் பங்களிப்பு என்பன அவசியமாகும்.
නමුත් අද අපිට බාර ගන්න වෙලා තියෙන යථාර්ථය මොකද්ද? ඒ ප්‍රතිසංස්කරණ ප්‍රතිපත්ති, ඒ අදහස් සියල්ලම ඉදිරිපත් වෙලා තිබ්බට ඒවා ක්‍රියාත්මක වෙලා නැහැ.
கட்டமைப்பொன்றை மாற்றியமைக்கும் போது அது தொடர்பில் ஆராய வேண்டும். இதற்கான காலம் அவசியமாகும். 2026ஆம் ஆண்டில் முதலாம் தரத்துக்கும் ஆறாம் தரத்துக்கும் இதனை ஆரம்பிக்கவிருக்கின்றோம்.
ඒවා ක්‍රියාත්මක නොවීම තුළ තමයි අපි අද දකින්නේ අපේ අධ්‍යාපන පද්ධතිය තුළ බරපතල ප්‍රශ්න.
இதனுடன் பயணத்தை ஆரம்பிப்போம். சாதாரண தரத்துக்கு மாற்றத்துக்கு 3 வருடங்கள் காலம் இருக்கிறது.
මේ උත්සාහය අපි ගන්නේ අන්න ඒ ඉතුරු වෙලා තියෙන දැවැන්ත ප්‍රශ්නය.
சகலரின் ஆலோசனைகளையும் பெற்று நாங்கள் இந்த பயணத்தை செய்வோம் என்பதாகவும் பிரதமர் அவர்கள் நேற்று தினம் தெரிவித்த கருத்தும்.
ගෝලීය